அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் தேய்பிறை சஷ்டி முருகனுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இந்த வழிபாடு எந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு theipirai Sasti வருகின்றது. வியாழக்கிழமை காலை அல்லது மாலை நேரம் நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த தேய்பிறை சஷ்டிக்கு யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்காக இந்த theipirai Sasti தினத்தன்று வழிபாடு செய்யணும். அதாவது கடன் பிரச்சனை இருப்பவர்கள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும், குழந்தைங்களுக்கு முக்கியமாக ஏதாவது ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த ஆட்டிசம் அப்படிங்கிற குழந்தைங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்காக இந்த theipirai Sasti என்று வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை அவங்களுக்கு தீரும். ஆட்டிசம் குழந்தைங்களும் மற்றும் குழந்தைங்களுக்கு ஏதாவது மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கின்றது அப்படின்னா அது சரியாக வேண்டும் அப்படின்னா முருகனுடைய வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு செய்து நிறைய குழந்தைங்க நல்ல பலன் அடைந்திருக்கிறாங்க. அதே போலதான் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக முருகனுடைய வழிபாடு செய்வாங்க பார்த்தீங்களா. அதே போல குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் நல்ல ஒரு ஞானத்தோட அறிவோட நல்ல கல்வியில நல்ல சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் முருகனுடைய வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளுக்கு மற்றும் குழந்தைக்காக ஏதாவது அவங்களுக்கு உடல்ல வந்து பிரச்சனை இருக்கின்றது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மருத்துவ ரீதியாக தெரிந்திருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருப்பவங்க இருப்பவர்கள் அது சரியாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து theipirai Sasti என்று வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை சரியாகும். இந்த theipirai Sasti வந்து பிரச்சனை தீர்ப்பதற்காக, கடன் தொல்லை நீங்குவதற்காக, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்காக, மற்ற ஏதாவது இந்த கோர்ட்ல கேஸ் இந்த மாதிரி இருக்கின்றது, ஏதாவது வழக்கு பதிவு இருக்கின்றது, குடும்பத்துல பிரச்சனை, மற்ற சொந்த வீடு கட்டும்போது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி அந்த வீடு வந்து ஸ்டாப் ஆயிருச்சு, ஆஹ் இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கின்றது, இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அப்படி இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாவதற்காக இந்த theipirai Sasti என்று வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முருகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஆறு தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் இரட்டை திரி போட்டு நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு செவ்வரளி பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. அல்லது சாமந்தி பூ, மல்லிகைப்பூ, என்ன பூக்கள் உங்கள் கையில் அப்போதைக்கு கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துட்டு வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போகின்றது அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனையால இருக்கலாம், அல்லது நம்ம உடலால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனையால தான் நமக்கு வந்து அது தள்ளி போய்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா. அவர்கள் அனைவருமே வந்து முருகனை கதி அப்படிங்கிற நம்பி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றத்தை வந்து முருகர் கொடுப்பாரு.
சஷ்டிக்கு வந்து எளிமையான வழிபாடு தான். இப்போ நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படி இருப்பவர்கள் வியாழக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் விரதத்தை தொடங்க ஆரம்பிச்சிடணும். மதியம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை உணவு உப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து திரும்பவும் முருகருக்கு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். சஷ்டி கவச பாராயணம் பண்ணிட்டு விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். நாளைக்கு வந்து சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு நாமம், இந்த நாமத்தை சொன்னாலே போதும், ஆறு முறை சொன்னாலே போதும், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். எல்லா வித பிரச்சனையும் தெரித்து ஓடும், நமக்கு எல்லாமே சரியாயிடும். முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், முருகரே நம்ம கூட இருப்பது போல் நமக்கு உணர்வும் கிடைக்கும். இந்த நாமம் பார்த்தீங்கன்னா ஆறு முறை சொல்லுங்க. இதுல இந்த நாமம் பார்த்தீங்கன்னா குமரஸ்தவத்துல வரும். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. அந்த நாமத்தை நம்ம சொல்லும்போது ஆறு முறை சொல்லணும். ஆறு முறை சொல்லும்போது நமக்கு நல்ல பலன் வந்து முருகர் கொடுப்பாரு. அதே போல கந்த சஷ்டி கவசமும் நீங்க பாராயணம் பண்ணணும். அல்லது படிக்க முடியல அப்படின்னா நீங்க காதால கேட்கணும். அப்படி கேட்கும்போது முருகர் நமக்கு நல்ல பலனை கொடுப்பார். நமக்கு எதுவுமே சொல்ல வரலை, எதுவுமே படிக்க வரலை, எனக்கு டைம் இல்லை அப்படி இருப்பவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் அல்லது ஒரு இரண்டு நிமிடமாவது நீங்கள் முருகனுடைய படத்திற்கு முன்னாடி உட்காந்து ஒரு ரெண்டு நிமிடம் அமைதியாக முருகன்கிட்ட வந்து உங்கள் வேண்டுதலை சொல்லி முருகனை பாதத்தை பார்த்து அவருடைய கண்களை பார்த்து ரொம்ப உருகி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அவர் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். நம்ம வந்து ஒரு நிமிஷம் வந்து முருகர் வழிபாடு செஞ்சாலும் ஒரு உண்மையான பக்தியோட மனம் உருகி பிரார்த்தனை செய்யும்போது அந்த வேண்டுதலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, கட்டாயமாக நிறைவேறும். முருகர் கட்டாயமாக உங்கள் வேண்டுதலை கேட்டுகிட்டே தான் இருப்பார். அதற்கான நேரம் வரும்போது உங்களுக்கு சரியாக செயல்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த theipirai Sasti கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமானது. கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி விசேஷமானது, theipirai Sasti விசேஷமானதுதான். இப்போ முடியுது முடியும் அப்படி இருப்பவர்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்து பாருங்க. பக்கத்தில் முருகன் ஆலயம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு ஆறு தீபம் அல்லது ஒரு தீபம் நீங்கள் இல்லை இரண்டு தீபம் கூட ஏற்றலாம். ஏற்றி வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. முருகர் உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பார். ஆறு தீபம் எதற்காக நம்ம ஏற்றோம் அப்படின்னா அவர் ஆறுமுகம் கொண்டவர், அதனால ஆறு தீபம் ஏற்றுகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆறு தீபம் ஏற்றலாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் அல்லது இரண்டு தீபம் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தான், நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். நெய்வேத்தியமாக பால், தேன், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் மற்றும் ஏதாவது பழங்கள் வைத்து தினை மாவு தேன் கலந்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் வைங்க. அவல் கூட வைக்கலாம், அவல் கல்கண்டு கூட வைக்கலாம். முருகர் அதை வந்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வார். இந்த theipirai Sasti என்று மன குழப்பங்கள், மன அமைதி இல்லாமல் ரொம்ப குழப்பத்துடன் இருப்பவர்களாம் வழிபாடு செய்யும்போது அந்த குழப்பமும் தீரும். நிறைய பேர் வந்து ஒரு ப்ரெஷராகவே இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் டென்ஷன், எப்போ பார்த்தாலும் எரிச்சல், எப்போ பார்த்தாலும் குழப்பங்கள், எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையே ஒரு நொந்து போயிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நீங்கள் முருகனை வந்து theipirai Sasti என்று வழிபாடு செய்யும்போது முருகர் வந்து நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பார். உங்களுடைய மனநிலை மாறும். நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்க, ஒரு ரொம்ப கவலையாக இருக்கிறீங்க, இல்லை சோகமாக இருக்கிறீங்க, இல்லை எரிச்சலாக இருக்கீங்க, இல்லைன்னு கோபத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது, கார்த்திகை ஆறாம் தேதி theipirai Sasti என்று வழிபாடு செய்யும்போது அந்த மனநிலை உங்களுக்கு மாறும். மன அமைதி கிடைக்கும், மனம் சாந்த கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். எல்லா பிரச்சனையும் தீரும்னு நம்ம சொல்கிறோமே, ஒரே மாதத்தில் தீருமான்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. கட்டாயமாக ஆனால் தீரும். நீங்கள் முருகனை நம்பிட்டீங்க அப்படின்னா அது கட்டாயமாக தீரும். அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்காக நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுங்க, சரியாக போயிடும். இறை அருளால் நமக்கு சரியாக போயிடும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை பார்த்து நம்ம பயப்படாமல் அதை எதிர்கொள்ள நம்ம எப்போது தயாராகிறோமோ அப்போ தான் நமக்கு அந்த பிரச்சனை பாதி பிரச்சனை சரியாக போயிடும். எல்லாமே அப்படி தான். ஒரு பண பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், அதை எப்போ நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிற உங்கள் மைண்ட் செட் உங்களுக்குள்ளே வருதோ அப்போதே அது பாதி சரியாக போயிடும். அதை நீங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கும்போது அது முழுவதும் சரியாக போயிடும். இறைவன் இருக்கும்போது நம்ம எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு ஒரு சப்போர்ட்டாக அவர் எப்போதுமே நமக்கு இருப்பார். அதனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு உரிய நாளன்று அவரை நினைத்து ஒரு நிமிடம் உருகி பிரார்த்தனை பண்ணாலே போதும், நமக்கு பக்கபலமாக இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஒரு ஸ்ட்ராங்காக அவர் இருப்பார். நமக்கு எப்போதுமே நம்ம கூட துணையாக தான் இருப்பார் முருகர் பொறுத்தவரையும். நீங்கள் வந்து அவரை மனசால் நினைத்தாலே போதும். உங்களால் வழிபாடு செய்ய முடியாத சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு, இப்போ மாதவிடாய் இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் மனசால் முருகனை நினைத்தாலே போதும், அவருடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் இருப்பதனாலே ரொம்ப சிறப்பான மாதம் தான். காலை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்துக்கோங்க. பக்கத்தில் கோவில் இருக்குன்னா கோவிலுக்கு போய்ட்டு வழிபாடு செய்துக்கோங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா வேலோ அல்லது சிலையோ வைத்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிந்தால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், முருகன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.